ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இது Mahi samayal vlog channel. இது பார்த்திங்கன்னா சண்டே மத்தியானம் எடுத்த வீடியோ தான். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் திடீர் பயணமாக தான் இந்த கோயிலுக்கு வந்து கிளம்பியிருந்தோம். நாங்கள் காலையில் போகணும்னு நினச்சி பேசிகிட்டு இருந்ததெல்லாம் ஒரு கோயில். இப்போ நாங்கள் போயிட்டுருக்கிறது வந்து ஒரு கோயிலுக்கு, தர்மஸ்தலா அப்படிங்கிற ஊரில் இருக்கக்கூடிய மஞ்சுநாதேஸ்வரர் கோயில். அந்த கோயிலுக்கு தான் நாங்கள் இப்போ வந்து போயிட்டுருக்கோம். போகிற வழியெலாம் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் மழை வந்து அதிகமாக தான் இருக்கும். இந்த பக்கம் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் அதிகமாக தான் மழை பெய்யக்கூடிய பகுதி தான் இது. ரோடெல்லாம் கொஞ்சம் இந்த மாதிரி டேமேஜாக தான் இருந்துச்சு. ஏன்னா இந்த பக்கம் அதிகமாக மழை பெய்யறதுனால ரோடே போட்டாலும் இந்த மாதிரி தான் ஆகும். புதுசாகவும் அந்த பக்கம் வந்து ரோடு போட்டுக்கிட்டேவும் இருக்காங்க. சண்டே அப்படிங்கிறதுனால கொஞ்சம் டிராஃபிக் ஜாம். ஏன்னா நல்லா ஃபேமஸான கோயில் அப்படிங்கிறதுனால நிறைய கார்கள் போயிட்டு வந்துட்டு தான் இருந்தது. போகிற வழியிலே வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி மண் சரிவு ஏற்பட்டு மரம் வந்து சாயிற மாதிரி இருந்தது ஒரு இடத்துல. ஆனால் அந்த பக்கம் வந்து இப்போ தான் ரோடு போடுறாங்க. கா வண்டிகள் எதுவும் வந்து போகலை. அதனால மரமே சாஞ்சாலும் எந்த ஒரு ப்ராப்ளமும் யாருக்கும் ஏற்படாது. ரோடு போட்டுட்ருக்கனால சீக்கிரம் வந்து அதை வந்து சரி பண்ணிடுவாங்க. அப்படி சண்டே அப்படிங்கிறனால கொஞ்சம் டிராஃபிக் ஜாமில் நாங்களும் வண்டியை மெல்லமாக ஓட்டிக்கிட்டு ஒரு மூணு மணி நேரத்தில் போகக்கூடிய இடத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு நாலரை மணி நேரம் ஆச்சு நாங்கள் வந்து போய் சேர்றதுக்கு. போகிற வழியிலே பார்த்திங்கன்னா ஒரு இடத்துல வந்து டீ குடிக்கிறதுக்கு வந்து நிப்பாட்டியிருந்தோம். ஸ்நாக்ஸ் வாங்கியிருந்தோம். இந்த ஸ்நாக்ஸ் தான் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் கெட்டியாக இருந்தது. அவ்வளோ ஒரு கட்டி கொஞ்சம் சொல்ல முடியாது, கொஞ்சம் ரொம்பவுமே கட்டியாக தான் இருந்தது. ஆளு கொஞ்சமாக கஷ்டப்பட்டு பிச்சு சாப்பிட்டோம். ஆனால் சாப்பிட்றதுக்கு நல்லா தான் இருந்தது. அப்படியே வந்து பார்த்திங்கன்னா மிளகா பஜ்ஜியும் வாங்கியிருந்தோம். கொஞ்சம் மழை வந்து லைட்டாக தூறல் போட்டுகிட்டே இருந்தது. அதனால நாங்கள் யாருமே வெளியே வந்து இறங்கலை. அவங்க அப்பாவும் பெரியப்பாவும் மட்டும் இறங்கி குழந்தைங்க கேட்குற ஸ்நாக்ஸை வந்து நல்லா இருக்கிறத வாங்கி கொடுத்துட்டு இருந்தாங்க. ஏன்னா போகிற வழியில் இந்த பகுதியில் இந்த இடத்துல மட்டும்தான் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் அதிகமாக கடைகள் இருக்கும். இந்த இடத்துல மட்டும்தான் டீ ஸ்நாக்ஸ் அந்த மாதிரி வாங்கி சாப்பிட்டு போக முடியும். ஏன்னா இது வந்து பார்த்திங்கன்னா நிறைய கிராமங்கள் கடந்து தான் இந்த கோயிலுக்கு வந்து நம்ம போனோம். கிராமங்கள் அப்படிங்கிறதுனால அவ்வளோ பெருசாக கடைகள் எதுவும் இருக்காது. அங்கங்கே ஏதோ ஒன்று ரெண்டு டீ கடைகள். அதுவும் இது மழை பெய்கிற மணி டைம்ங்கிறதுனால இந்த மாதிரி தான் இருக்கும். இந்த பக்கம் இருக்கக்கூடிய ஏரியாக்களே இப்படி தான். கொஞ்சம் கடைகள்லாம் கம்மியாக, வீடுகள்லாம் அங்கங்கே கொஞ்சம் கொஞ்சம் தூரமாக அந்த மாதிரி தான் இருக்கும். நாங்களும் ஸ்நாக்ஸ் எல்லாம் சாப்பிட்டு அப்படியே மழைக்கு இதமாக டீயும் வாங்கி குடிச்சிட்டு அப்படியே வந்து கிளம்பிட்டோம். ஏன்னா இன்னும் வந்து பாதி தூரம் வந்து போக வேண்டியதாக இருக்குது.
போகிற வழியில் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் அதிகமாக வந்து மழை வந்து பெஞ்சிட்டே தான் இருந்தது. நாங்கள் போகக்கூடிய அந்த ஊரில் தர்மஸ்தலா அப்படிங்கிற ஊரில் மழை எப்படி இருக்குமா அப்படின்னு சொல்லி கொஞ்சம் பயந்துகிட்டே தான் போயிட்டுருந்தோம். எப்படியும் நல்ல வேளை கோயிலுக்கு வந்து வந்துட்டோம். ஆனால் இங்கே வந்து பார்த்திங்கன்னா மழை வந்து அவ்வளோவா இல்லை. மழை பெஞ்சு நல்லா ஓஞ்சிருந்தது. கூட்டமும் இல்லை, நல்லா ஃப்ரீயாகவே இருந்தது. நாங்கள் ஒரு ரெண்டு மூணு மாதத்துக்கு முன்னாடி வந்திருந்தோம். ஆனால் கோயிலுக்குள்ளே வந்து போகலை, அதிகமாக கூட்டம் இருந்தது அப்படிங்கிறதுனால கோயிலுக்கு வெளியவே நின்று சாமி கும்பிட்டு அப்படியே வந்துட்டோம். அதனால வந்து பார்த்திங்கன்னா இப்போ ஒரு ரெண்டு மூணு மாதம் கழித்து எங்களுக்கே திடீர்னு தோணுச்சு. அதனால திடீராக கிளம்பி நாங்களும் வந்தாச்சு இந்த கோயிலுக்கு. கோயிலுக்கு உள்ளே போகிறதுக்காக ஃபஸ்ட்டு வந்து வெளியில் வந்து செப்பல் வைக்கிற இடத்துல வந்து செப்பலில் வந்து கழட்டி வச்சுட்டு அப்படியே கை கழுவிட்டு கோயிலுக்குள்ளே லைனுக்கு நிற்கிறதுக்காக கிளம்பிட்டோம். இது வந்து பார்த்திங்கன்னா இரநூறுபா டிக்கெட் கொடுத்து போகக்கூடிய பாதை. இந்த பாதையில் வந்து பார்த்திங்கன்னா அவங்களே போனவங்களெல்லாம் திருப்பி அனுப்பிட்டாங்க. ஏன்னா ஃப்ரீ தரிசனத்துலேயே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு லை ஃப்ரீயாகவே இருக்குது, கூட்டம் எதுவும் இல்லை, அந்த பக்கம் போய் சாமி கும்பிடுங்கன்னு சொல்லி அவங்களே சொல்லிட்டாங்க. அதனால் போனவங்க எல்லோரும் திரும்பி வந்துட்டாங்க. நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரீ தரிசனத்துலேயே போகலாம் அப்படின்னு சொல்லி ஃபஸ்ட்டே வந்திருந்தோம். அவங்க சொன்ன மாதிரியே கூட்டமே இல்லை. ஒரு பத்தே நிமிஷத்தில் வந்து பார்த்திங்கன்னா லைனில் வந்து எல்லாமே அப்படியே மூவ் ஆகி வந்துட்டோம் நாங்கள். ஏன்னா இல்லைன்னா லைனில் வந்து நாலு மணி நேரம் அஞ்சு மணி நேரம் நிற்கிற மாதிரி இருக்கும். இப்போ வந்து பத்தே நிமிஷத்தில் லைன் நடந்து வந்துட்டோம். கோயிலுக்குள்ளே வந்தாச்சு. இதுக்கு மேலே வந்து பார்த்திங்கன்னா வீடியோடெல்லாம் எடுக்க முடியாது. ஜென்ஸ் யாரும் ஷர்ட்டு பனியனு அந்த மாதிரி எதுவும் போட்டு போகக்கூடாது. துண்டு மட்டும் போத்திட்டு உள்ளே போய் சாமி கும்பிட்டு வரலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் உள்ளே வந்து சாமி கும்பிட்டு அப்படியே வந்து வெளியே வந்துட்டோம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் அன்னதானம் சாப்பிட்றதுக்காக வந்து போயிட்டுருக்கோம். டைம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஏழரை மணிக்கிட்ட ஆயிடுச்சு. நாங்களும் அப்படியே சாப்பிட்டு ஒரு எட்டு மணிக்கு கிளம்புனோம். பத்தரை மணிக்கெல்லாம் வீட்டுக்கு வந்து வந்துட்டோம். ஏன்னா வரும்போது அவ்வளோ டிராஃபிக் ஜாம் இல்லை, நைட் ஆயிடுச்சு அப்படிங்கிறதுனால. நான் போன தடவை உங்களுக்கு வீடியோவில் வந்து சொல்லியிருப்பேன், காமிச்சிருப்பேன். கோயிலுக்கு இந்த வலது பக்கமாக வந்து வந்து பார்த்திங்கன்னா உள்ளே வந்து விட மாட்டேங்கிறாங்க, அதிகமாக கூட்டம் இருக்குது அப்படிங்கிறதுனால அப்படின்னு சொல்லி. இந்த தடவை வந்து பார்த்திங்கன்னா கூட்டம் கம்மியாக இருக்கிறதுனால இந்த பக்கமே எப்பயும் நாங்கள் போகிற பாதையிலேயே வந்து விட்டாங்க. அதனால் அந்த பக்கமே பார்த்திங்கன்னா நாங்கள் டைனிங் ஹால் சாப்பிட்றதுக்காக அன்னதான கூடம் அந்த இடத்துக்கு வந்து வந்தாச்சு. அப்படியே சாப்பிட்றதுக்கு முன்னாடி கை கழுவிக்கலாம் அப்படின்னு சொல்லி கை கழுவுற இடத்துக்கு வந்தாச்சு. நல்லா பெரிய டைனிங் ஹால். ஒரே நேரத்தில் நிறையா பேர் வந்து உட்காந்து சாப்பிட்லாம். நீங்களே பாருங்கள் அது எவ்வளோ பெரிய இடமா இருக்குது அப்படின்னு சொல்லி.
வயசானவங்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஸ்டூலில் வந்து உட்காந்து சாப்பிட்ற மாதிரியான இடமும் இருக்குது. இங்கே வந்து பார்த்திங்கன்னா எல்லாருக்கும் ஒரே மாதிரியான சாப்பாடு, ஒரே மாதிரியான டேஸ்ட்டில் எப்போவுமே டே சாப்பாடு வந்து இதே டேஸ்ட்டில் தான் இருந்திருக்கு. சாப்பாடு வந்து ரொம்ப சூப்பராக இருக்குது. எவ்வளோ வேணாலும் நம்ம வந்து வாங்கி சாப்பிட்டுக்கலாம். அன்னதானம் அப்படிங்கிறதுனால அளவெல்லாம் கிடையாது. எல்லாருக்குமே ஒரே மாதிரியாக சூப்பராக வந்து பரிமாறிடுவாங்க. இந்த இலை தான் வந்து கொடுப்பாங்க. இந்த இலையில வந்து வச்சு சாப்பிடும்போது நம்மளுக்கு உடம்புக்கும் வந்து நல்லா ஆரோக்கியமாக இருக்கும். அவங்களே இலையும் கொடுத்துட்டு தண்ணியும் வந்து பார்த்திங்கன்னா இலை கழுவுறதுக்கு இந்த மாதிரி லைனாக வந்து ஊற்றிட்டு போயிடுவாங்க. ஃபஸ்ட்டு வந்து பாயாசம் வந்து கொடுப்பாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா காய் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் வந்து ஒயிட் ரைஸ் வச்சுட்டு ரசம் மாதிரி ஒரு கொஞ்சம் குறை ஒரு குழம்பு ஊற்றுவாங்க. அதுக்கப்புறம் வந்து பா பார்த்திங்கன்னா சாம்பார், மோர் இந்த மாதிரி எல்லாமே கொடுப்பாங்க. நடுவில் வந்து பார்த்திங்கன்னா தண்ணி வந்து அவங்களே வந்து இந்த மாதிரி தள்ளிக்கிட்டே வந்து தண்ணியும் வந்து கொடுத்துட்டு போயிடுவாங்க. தண்ணி வந்து தனித்தனியாலாம் வைக்க மாட்டாங்க. இந்த மாதிரி எல்லாருக்கும் கிளாஸில் வந்து கேட்குறவங்களுக்கு மோந்து மோந்து கொடுப்பாங்க. நாங்களும் வந்து பார்த்திங்கன்னா சாப்பிட்டு அப்படியே கை கழுவிட்டு வெளியே வந்து வந்துட்டோம். டைம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு எயிட் ஓ கிளாக் ஆயிடுச்சு நாங்கள் வந்து கிளம்பும்போது. இப்படி தான் வந்து எங்களுக்கு டே வந்து எங்களுக்கு போச்சு. இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணலாம். Thank you.
Bye.